அன்பார்ந்தவர்களே, சிறுவர்களை கண்ணியப்படுத்த சொன்ன மார்க்கம் எது? இஸ்லாம். இந்த சிறுவர்களை 360 நாளும் கண்ணியப்படுத்துவதுதான் இஸ்லாம். இந்த இஸ்லாமிய வழிகாட்டலுக்கு மாற்றமாக உலகம் அறிமுகப்படுத்தியது எது? சிறுவர் தினம். முஸ்லிம் என்ற அடிப்படையில் இஸ்லாம் எனக்கு சிறுவர்களை கண்ணியப்படுத்த சொல்கிறது. எனவே நான் விரும்பிய நாளையில் விரும்பிய முறையில் சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டி சிறுவர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்தால் அது சதக்கா, சிறுவர்களை கண்ணியப்படுத்தியது, இஸ்லாமிய வழிகாட்டல் ஏற்றுக்கொள்ளப்படும். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சிறுவர் தினம் என்றொன்றை காட்டி தந்தார்கள். அதை கொண்டாடுவதற்காக நானும் நீங்களும் அன்பளிப்பு செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படவும் மாட்டாது. யூதர்கள் காட்டி தந்த தினத்தை கொண்டாடியதற்காக மறுமையிலே நஷ்டவாளிகள் கூட்டத்தில் எங்களை கொண்டு போய் சேர்க்கும். பெற்றோர்களை கண்ணியப்படுத்துவது 360 நாளும் ஒவ்வொரு செக்கனும் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு முஃமினிடத்தில் இருக்க வேண்டும். என்னுடைய உம்மா, என்னுடைய வாப்பா, அவரை எனக்கு விரும்பிய நாள்ல, விரும்பின நேரத்துல, விரும்பின முறையில அவர்களை கண்ணியப்படுத்தினேன், ரெஸ்பெக்ட் பண்ணினேன், அன்பளிப்பு கொடுத்தேன், கௌரவப்படுத்தினேன், அல்லாஹ் என்னை ஏற்றுக்கொள்வான். முதியோர் தினம் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் காட்டிக் கொடுத்தார்கள். அந்த தினத்திலே அவர்கள் கொண்டாடுகிற நாளையிலே முதியோர்களை கண்ணியப்படுத்துகிறோம் என்ற போர்வையில் எங்களுடைய பெற்றோரை அந்த நாளையிலே கண்ணியப்படுத்தினால், அந்த நாளிலே அன்பளிப்பு செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படவும் மாட்டாது. யூதர்கள் கிறிஸ்தவர்களையும் பின்பற்றி சென்றதற்காக மறுமையிலே நஷ்டவாளிகள் கூட்டத்திலே சேருவோம். விளங்குதா? இதை புரிந்து கொள்ளாத சமூகம் ஆசிரியர் தினம், முதியோர் தினம், சிறுவர் தினம் யார் காட்டி கொடுத்தது? இரண்டாம் உலக மகாயுத்தத்துக்கு பின்னால் இலட்சக்கணக்கான முதியோர்களை கொண்டு விட்டு, இலட்சக்கணக்கான சிறார்களை கொண்டு விட்டு, இலட்சக்கணக்கான தொழிலாளிகளை கொண்டு விட்டு, இந்த உலகத்தையே சுடுகாடாக மாற்றிவிட்டு மனிதர்களை நேசிக்கிறோம் என்ற போர்வையில் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அறிமுகப்படுத்திய தினங்களுக்கு பின்னால் முஸ்லிம் சமூகம் படையெடுக்கிறது என்று சொன்னால் இதுதான் முஸ்லிம் சமூகம் தோல்வி அடைகிற இடம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, இது இந்த வசனத்தை எப்படி புரிஞ்சுகள்ன்றதுக்கு சொன்னேன்.